வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் ஜனங்க எல்லாரும் அங்கங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க சத்திரத்துக்கு. அந்த இடத்துல நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து விஜயோட அம்மா அப்பா சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கா பிரபானிட்டு. அவங்க சொல்கிறாங்க, அவளை மட்டும் நான் தனியாக விட்டுட்டு வந்தேன் இல்லையா, அதனால தான் அவர் மாதிரியா இருக்கா, வேற ஒன்றும் இல்லைன்ட்டு இவங்க மாடி மேலே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சூர்யா மகாலட்சுமி பேசிக்கிட்டு வராங்க. இவர் கேட்குறாரு, என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிற விஜய் அனாமிகாக்குன்ட்டு. அது இவங்க சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க கால் சறுக்கி விழ போகிறாங்க. இவங்க விழுறத பார்த்துட்டு மேலேருந்து பார்க்குறாங்க ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும். அப்போ இவங்க மேலேருந்து பூ எடுத்து இவங்க மேலே தூவி விடுறாங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தாத்தா பாட்டியை சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு ராஜலட்சுமி ஷாக் ஆகுறாங்க. எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராஜலட்சுமி ஒரு மாதிரி உடம்பு என்னமோ பண்ணுதுன்னுட்டு அவங்க ஒரு மாதிரி வந்து உட்காராங்க டயர்டாக. இதை மகாலட்சுமி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் அனாமிகாவோட அப்பாவுக்கு ஃபோன் வருது. அவர் வந்து ஃபோன் பேசுகிறாரு. இது சூர்யா பார்த்துட்டு வந்து ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் விஷயந்தான் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு வந்துட்டு டென்ஷனோட உக்காராரு. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே மகாலட்சுமி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தைக்கு என்னன்னு தெரியல, நம்ம போய் கேட்டாலும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்ட்டு அவங்க ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. இதே நேரத்தில் ஐஸ்வர்யா புடவை எடுத்துகிட்டு வந்துட்டு கௌதம் கிட்டே கேட்குறாங்க, இதில் நான் எது போட்டுக்கிட்டேன்னுட்டு. அவரும் ஒன்று எடுத்து கொடுக்குறாரு. இதை போய்ட்டு நீங்கள் அயன் பண்ணிட்டு வாங்க சொன்னோன்னே, இதை அயன் பண்ணி தானே வச்சிருக்குது, எதுக்காக அயன் பண்ண சொல்லும்போது இவங்க அதை கசக்கி கொடுக்குறாங்க. இப்போ போயிட்டு பண்ணிட்டு வாங்கன்ட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு. அந்த நேரத்தில் மதன் ஃபோன் பண்ணுறாரு, நான் பணம் கேட்டதை ரெடி பண்ணிட்டீங்களான்னுட்டு. இப்போ என்கிட்ட எதுவும் இல்லை, பிரச்சனை பண்ணி வைக்காதன்னுட்டு அவர் ஃபோனை கட் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்க. என்னடா உங்ககிட்ட அவள் புடவை கொடுத்துட்டு போயிருக்காளா, என்னையும் உன்னையும் அவள் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளை விரட்டணும், இந்த சத்தத்துலேருந்து விரட்டணும், இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது, அதனால் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்ட்டு அந்த ஐடியாவை இவங்ககிட்ட சொல்கிறாங்க இவங்க. அதனால் இப்போ மதன் எங்கே இருக்கான்னு கேட்டவன ஆந்திராவில் இருக்கான்ட்டு. அவனை ஃபோன் பண்ணி வர வைடா, நான் நீ பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டனால நான் பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன், அவனை இங்கே வர வை, அவனை வச்சு தான் இந்த ஐஸ்வர்யா வெ விரட்டணுன்ட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இவர் திரும்பவும் மதனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன், நீ சத்திரத்துக்கு வந்துடுன்ட்டு. அவரும் சரின்றாரு. இன்னொரு பக்கம் பிரபா வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் வந்து கேட்குறாரு, கையை பிடிச்சிக்கிட்டு, நீ ஏன் பழையபடி என்கிட்ட பேச மாட்டேற, நான் அப்படி என்ன தப்பு பண்ண, நீ என்கிட்ட பழையபடி பேசவே மாட்டியான்ட்டு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு கையை பிடிச்சி. இதை வந்து சித்ரா பார்த்து ஷாக் ஆகுறாங்க. கோடீஸ்வரி இதை வந்து பார்த்து ஷாக் ஆகிட்டு இவங்கள குரலை குதிரை வந்து நிற்கிறாங்க. நான் உனக்கு என்ன வேலை சொன்னேன், நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கவா, அப்பாவுக்கு வயிறு வலி சொல்லிட்டு இருந்தார். விஜய் கேட்குறாரு, அங்கிளுக்கு வயிற்று வலியான்ட்டு. ஆமாம் தம்பி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக அவங்க அப்பா குஷியாக பாட்டு பாடிக்கிட்டே வராரு. அவரை பார்த்து இவர் ஷாக் ஆகுறாரு. என்ன அங்கிள் உங்களுக்கு வயிற்று வலி சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் குஷியாக அந்த பக்கம் வந்துட்டு இருக்கீங்களான்ட்டு. அந்த நேரத்தில் கோடீஸ்வரி இவருக்கு கண்ணை காட்டிடுறாங்க. ஆமாம் தம்பி எனக்கு வயிறு வலிதான்ட்டு எல்லாருமே கலைஞ்சி போய்ட்றாங்க. இங்கே நடக்கிற விஷயங்க எல்லாத்தையுமே வந்துட்டு சித்ரா பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இவங்க ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிறது சம்மந்தமே இல்லை, இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணுன்ட்டு இவங்க நினைக்கிறாங்க.
பிரபாவை திட்டியே கூட்டிகிட்டு வராங்க கோடீஸ்வரி. உள்ளே வந்தாக்கா அவங்க அக்கா அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்காகம்மா அவளை திட்டிகிட்டே இருக்கன்ட்டு, இவ்வளோ லட்சமாக பொண்ணா ட்ரெஸ்ஸு மாற்றக்கூடாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ கல்யாணம் காட்சி ஆகணும்ல அதனால தான் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆமான்ட்டு பிரபாவும் சொல்கிறாங்க. ஏம்மா அவளை திட்டிக்கிட்டே இருக்க, எங்களோட கல்யாணம் மாதிரி இவ்வளோ கல்யாணம் நடக்கக்கூடாது, அவள் யாரையாவது காதலிச்சா கூட அவனை பார்த்து கண்டுபிடிச்சி அவனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக அவளோட கல்யாணத்தை நாம் நடத்தி வைக்கணுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் பிரபாவும் கோடீஸ்வரி சாக்காகிறாங்க. இங்கே இவங்க பேசிக்கிட்டு இருக்க விஷயம் எல்லாத்தையும் திரும்ப வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு ஒட்டு கேட்குறாங்க சித்ரா. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சித்ராவுக்கு ஃபோன் வருது. இங்கே ஃபோன் சத்தம் கேட்குதுன்ட்டு இவங்கெல்லாம் திரும்பி பார்த்தாக்கா அங்கே இவங்க திரும்பி பார்த்துட்டாங்களான்ட்டு சித்ரா ஒரு பக்கம் ஷாக்காக வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.